ஒரு அந்த டாக்டர் அர்ச்சுனான் என்பவர், அவர் வந்து உண்மையில் ஒரு மதிக்கத்தக்க வைத்தியர். அவர் தனது பொறுப்புகளை சரியாக செய்ய விடவில்லை என்பதற்கான ஒரு நடவடிக்கைகளை அங்கே அதற்கு எதிர் நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். நல்ல விடயம்தான். ஆனால் அது ஒரு கேலிக்கூத்தாக இப்போ போய்கொண்டிருக்கிறதோன்றது ஒரு ஐயப்பாடு. அது அரசியலாக்கப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஊடகத்துக்கு வழங்கிய செவ்வியில் அவர் 2 நாளுக்கு முதல் சொல்லியிருந்தார், நாங்கள் தான் வந்து இப்போ ஜனாதிபதி பொது வேட்பாளராக இறங்குவதற்கும் தயாராக இருக்கிறேன், எல்லா கட்சிகளும் வந்து எனக்கு ஆதரவாக வேலை செய்யுமாயின் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று. அப்போ எனக்கு ஒரு ஐயப்பாடு தோன்றுகிறது என்னென்று சொல்லி சொன்னால், இவர் ஒரு அஜெண்டாவுடன் தான் வந்திருக்கிறாரா? அதாவது வந்து ஒரு வைத்தியர் தனக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் தவறு செய்யும் பட்சத்தில் தன்னால் திருத்த முடியாட்டில் அதுக்கு அடுத்த மேற்படி அடுத்த தலைமை அதிகாரிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதுக்கு மேலே தலைமை அதிகாரி, அதுக்கு மேலே மினிஸ்ட்ரி இருக்குது. இவர் உடனடியாக ஒரு மக்கள் கிளர்ச்சி ஏற்படுத்தணும் என்பதற்காகவோ என்னவோ உடனடியாக சமூக வலைத்தளங்கள் அதுகளை பயந்து ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி அது ஒரு மக்கள் பிரச்சனையாக மாற்ற, அதாவது இப்போ ஒரு தலைவர் இல்லை என்னும் ஒரு இடைவெளி இருக்கிறதால அந்த மக்கள் வந்து எங்கே எங்களுக்கு ஆதரவாக ஒருத்தன் பேசுகிறானோ அங்கே போய் மக்கள் கூடுகிறார். அப்போ அதை வந்து அரசியலாக்குவதற்காக இவர் பார்க்குறார். இவர் உண்மையில் இந்த அரசியல் என்கிற விஷயத்தை இவர் எடுத்திருக்கக்கூடாது. நேற்று ஒரு வலையொலியில் அவர் சொல்லியிருந்தார் வந்து தேசிய தலைவருக்கு இணையாக தன்னை குறிப்பிட்டிருந்தார். அதாவது வந்து தமிழ பிரகடனம் சுதுமலையில் நடைபெற்றது தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களால். அந்த கூட்டம் முடிந்தவுடன் அவர்களை இந்தியா வந்து கொண்டு போனது. அந்த கூட்டத்தில் நானும் தான் இருந்தேன். கொண்டு போனது அதுக்கு நிகராக தன்னையும் அதே போல் வந்து சாவகச்சேரியிலிருந்து மினிஸ்ட்ரிக்கு வர சொல்லி மிரட்டினார்கள் என்று சொல்லி தலைவருடன் ஒப்பிட்டிருந்தார். அது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இதே போலத்தான் இப்போ சத்தியமூர்த்தி, டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் எங்களது இறுதி யுத்தத்தின் போது தன்னுடைய உயிரையும் பார்க்காமல் அவர் வந்து செய்த சேவைகள் வந்து அளப்பரியது. ஆயிரக்கணக்கான மக்களை குண்டு மழைக்கு நடுவில் நின்று காப்பாற்றிய ஒரு மனுஷன் தன்னை உயிரை பணயம் வச்சு தன்னுடைய இரவு நித்திரை இல்லாமல் எவ்வளோ கரைச்சலுக்கு மத்தியில் அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கான வைத்தியங்களை செய்த மனுஷன் தான் சத்தியமூர்த்தி. அப்போ கொண்டாடிய மக்கள் இன்று அவரை ஒரு துரோகியாக இந்த சமூக வலைத்தளங்கள் குறிப்பிடுகின்றன. பெரிய கவலையாக இருக்கிறது. என்ன எங்களுக்கு தெரியும் அவற்றை சேவை எப்படி இருந்தது என்று சொல்லி. அதே மாதிரி பார்த்தா அந்த தியாகி ஐயா அவர் வந்து நிதி கொடுக்குறார், அவர் வந்து உதவி செய்கிறார் என்று சொல்லி சொன்ன உடனே அவருக்கு வந்து எல்லா அவற்றை வீட்டு வாசல் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மக்கள் கூடி ஒவ்வொரு நாளும் திருவிழா மாதிரி இருக்கும், நல்ல ஒரு திருவிழா மாதிரி அவற்றை வீட்டு வளாகம் இருக்கும். அப்போ உதவிகளை பெற்றுக்கொண்டு ஆப்ரேஷன் செய்கிறதுலேருந்து தொழில் செய்கிறதுலேருந்து இன்றைக்கு அவற்றது காசில் சாப்பிட்டு கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டு ஒரே நாளில் அவரை தூக்கி குப்பையை தொட்டியில் போட்ட மக்கள் தான் எங்களோட இந்த சமூக வலைத்தளங்கள் எங்களோட மக்களை அந்த திசை திருப்புறது. இது இன்று அவர் மற்றவங்களுக்கு வழங்க வேண்டிய நிதி கூட போக முடியாமல் இருக்கிறது. அந்த உதவிகள் இன்றைக்கு எத்தனையோ மக்கள் தேவையான நிலைமையில் இருக்கிறோம். ஆனால் அந்த நிதி போகிறதுக்கான ஒரு செயல் திட்டம் இல்லை. ஏன்றால் அவர் மனசு உடைந்து சோர்ந்து நான் இனி இதுக்குள்ள வர இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் கோடி கோடியாக அள்ளி கொடுத்த மனுஷன் அவர் செய்தது அந்த காசு, அதோ சட்ட நடவடிக்கை எடுத்து செய்கிறார். ஆனால் அவரை வந்து ஒரு கேவலப்படுத்தி அவரை வந்து இந்த முதிய வயதிலையும் அவர் செய்கிற இதுகளை வந்து தியாகங்களை வந்து கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி அவரையும் அடித்து முடக்கி ஒரு வீட்டுக்குள்ளே போட்டிருக்கணும். அப்போ இதுகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். இந்த சமூக வலைத்தளங்களில் இந்த யூடியூபர்ஸ் இதெல்லாம் தவிர்த்து நடந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன்.
ரணில ஒரு பொது வேட்பாளராக நிறுத்துவதற்கான முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே நேரத்தில் மறுபக்கத்தில் பொதுஜன பெரமுன மொட்டு கட்சியிலையும் ஒரு வேட்பாளர் நிறுத்துவதற்கும் ஏற்கனவே சஜித் மற்றும் அனுர் ஆகியோர் தனியாக நிற்பதும் கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில் ஐக்கிய சுதந்திர முன்னணி எவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்கும், யாருக்கு ஆதரவு?
ஏற்கனவே எமது கட்சியின் நிலைப்பாடு பற்றி எமது தலைவர் கௌரவ கருணாமான் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ரணில் அவர்களுக்கான ஆதரவு இருக்கும். ஏனெனில் எமது நாடு அதல பாதாளத்தில் தள்ளப்பட்ட போது ஒரு தனி மனிதனாக இந்த நாட்டை கட்டி எழுப்பி இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுத்து கிணற்றில் விழுந்தவனை கரை சேர்த்து விட்ட ஒரு பெருமை அவருக்கு தான் சாரும். அதனால் சர்வதேச தொடர்புகள் உள்ள ஒரு மாஸ் லீடர் அவர். அதனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் நமது ஆதரவு இருக்கும் என்று திரு தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இருப்பினும் அவர் அந்த கட்சியுடனான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில தினங்களில் நாங்கள் அதுக்கான ஒபிஷியலான அறிவிப்பை எமது தலைவரால் அறிவிப்போம். இன்றைய நிலைப்பாடு வந்து ரணிலுக்கு தான் நமது ஆதரவு என்று இருக்கிறது. ஆனால் அவர் வேட்பாளராக தன்னை அறிமுகம் செய்யும் பொழுதுதான் எங்களுடைய நிலைப்பாடை அறிவிக்க முடியும். ரணில் போட்டியிடுவார் என்றது இன்னும் நிச்சயமாக இல்லாத ஒரு கட்டத்தில் இருக்கிறது. பொதும ஜன பெரமுனைக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையான அந்த பூசல்கள் நடந்து கொண்டிருக்கிறபடியால் இது அவர்களது பொது வேட்பாளர்கள் யார் என்பது உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் எங்கள்கிட்ட நிலைப்பாட்டை நாங்கள் அறிவிப்போம். அது இன்னும் கிர நாள் இல்லை, இன்னும் ஒரு 2-3 நாளில் அது நடைபெறும்னு நினைக்கிறேன்.
உங்களோட அந்த அம்மான் படையணியோட செயற்பாடு எப்படி இருக்குது, எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது?
அம்மான் படையணி என்பது வந்து ஒரு சமூக சீர்திருத்த அணிதான். வடக்கில் அது வந்து மிக பாரதூரமான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்து குறிப்பாக வன்னி மாவட்டத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு அது ஒரு 3 வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய போதைப்பொருள் நாங்கள் வன்னியில் ஒழிச்சிருக்கிறோம், பாதுகாப்பு தரப்பட்ட பிடிச்சி கொடுத்துருக்கிறோம். மற்ற காடு அடிப்புகள், மரம் கடத்தல்கள் எல்லாமே வந்து அதுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதை கிழக்கிலும் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது கிழக்கில் வந்து எங்களோட கிழக்கு மாகாண அமைப்பாளராக, அதாவது அம்மான் படையணியின் அமைப்பாளராக திரு சீரன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அம்மான் படையணி என்பது கட்சியின் ஒரு அங்கம் அல்ல, அது ஒரு தனித்துவமான ஒரு குழுவாக இயங்கி வருகிறது. தலைவர் எதிர்காலத்தில் முடிவெடுப்பார். அந்த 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 அம்மான் படையணியை வந்து கட்சியுடன் இணைப்பதா அல்லது வந்து அது ஒரு தனி வழியில் செல்ல வைப்பதா என்பதை வந்து தலைவர் முடிவெடுப்பார். ஆனால் செயற்பாடுகள் இப்போ கிழக்கிலே முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் இப்போ இந்த நான் இப்போ சென்ற வாரங்களில் செய்திருந்தேன். அதற்கமைய சீலன் அவர்களுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்திலே அதுக்கான விரிவான நடவடிக்கைகள் துவங்கும்.
உங்களோட அம்மா படையினுடைய செயற்பாடுகளுக்கு புலம்பெயர் உறவுகள் உதவிகள் கிடைக்குதா? அல்லது தொடர்பில் எதிர்பார்ப்புகள் இருக்கா?
இல்லை, இப்போ புலம்பெயர் அமைப்புகள் வந்து இதுவரைக்கும் எங்களுக்கு கட்சி கூட நாங்கள் எந்த உதவிகளையும் கோரவும் எங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை. ஆனால் அவர்கள் தொடர்பு கொண்ட வண்ணம் இருக்கிறார்கள். அம்மான் படையணியை வந்து கட்டியெழுப்பணும் என்பதில் வந்து புலம்பெயர் அமைப்புகள் வந்து தீவிரம் காட்டி வருகின்றன. டயஸ்போரா அமைப்புகள் வந்து அம்மான் படையணியை தங்களுக்கு ஒரு ஆதரவான அணியாக, ஒரு தேசியம் சார்ந்த ஒரு செயற்படும் குழுவாக மாற்றுவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆனால் தலைவர் இன்னும் அதற்கான சமிஞ்சையை கொடுக்கவில்லை. உதாரணத்துக்கு எங்களோட பொருளாதார நிலைமைகள் வந்து எந்த உதவியும் நாங்கள் இதுவரைக்கும் ஒரு சதமேனும் நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் இல்லை, தலைவர் அதுக்கு அனுமதிக்கவும் இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் பாரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்கு புலம்பெயர் முதலீட்டாளர்கள், புலம்பெயர் அமைப்புகளுடான உதவிகள் கோரப்படும் என்பது நன்கு அறிந்த விடயம்தான் அது.